சார் நீங்கள் என்ன பண்ணுங்க, மைக்கு யாராவது பேசுனாங்கன்னா அவங்க இது வந்து நான் கவர் பண்ணிக்கிறேன். யார் கேள்வி கேட்டாலும் அவங்க
ஆடியன்ஸ் போட்டுறேன்.
யாருக்காவது கொஷின்ஸ் இருக்குங்களா? ஏதாவது கொஷின்ஸ் கேட்குறது?
ஆ அது அது
சுவாமி, இப்போ வந்து வைராக்கியம் நம்மளுக்கு வந்து உலக விஷயங்கள்லேருந்து நம்ம வளர்த்துக்கிறோம். மனசில் நம்ம கிட்ட விவேகம் இருக்குது, விவேகத்தில் நம்மளுக்கு வைராக்கியம் நம்ம வளர்த்துக்கிறோம்.
கொஞ்சம் சத்தம்.
ஆனால் இப்போ வைராக்கியம் வந்து பொருட்கள்லேயும் அப்புறம் உறவுகள்லேயும் நம்ம வளர்க்குறோம். அப்போது அந்த உறவுகள் வந்து நம்ம மேலே பற்று வைத்திருக்கிறாங்க. அப்போது நம்ம வைராக்கியமாக இருந்துகிட்டு இருக்கும் போதும் நம்ம சடனாக நம்ம இல்லாமல் போயிட்டா அந்த உறவுகள் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு நமக்கு மனசில் கஷ்டம் வருது. அதை நம்ம எப்படி வந்து டேக்கிள் பண்ணுறது?
வைராக்கியம் நீங்கள் எந்த அர்த்தத்தில் கேட்குறீங்க? ஏன்னா பொது ஆடியன்ஸு வைராக்கியங்கிறது கலோக்கியலாக புரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக
ஆமாம், வைராக்கியம்னா பிடிவாதம் இல்லை. வைராக்கியம்னா
பற்றின்மை.
அது இல்லாமலும் நான் இருப்பேன்ற அந்த நிலை நம்மகிட்ட இருக்கு.
வைராக்கியங்கிறது விராகசிய பாவம் அப்படின்னு வைராக்கியங்கிறோம். ராகம் அப்படின்னா பற்று, பற்றில்லாத நிலை விராகம். அந்த உணர்வு நம்மக்கிட்ட இருந்தால் அது பாவம்ங்கிறோம். விராகசிய பாவம் வைராக்கியம். அதை இன்னொரு அர்த்தத்தில் சொன்னோம்னா பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட். இன்னும் சரியாக புரிஞ்சுக்கணுன்னா அவாவின்மை, ஆசையின்மை. அவாவின்மைன்னு திருக்குறளே எழுதியிருக்கிறார். ஆசை இல்லாமல் இருத்தலை தான் நம்ம வந்து வைராக்கியம்னு சொல்கிறோம். ஆசை தான் பற்று உண்டாகுது. நிறைய பேர் இன்பத்தை ஆசையோடு சேர்த்துக்கிறாங்க. ஆசை இன்பம் ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. மனதில் இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி, இன்ப நிலை, அது ஆசை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆசைங்கிறது அப்படி கிடையாது.
இன்ப நிலைக்கும் ஆசைக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த ஆசையை விட்டுட்டோம்னா நம்ம மரக்கட்டியாய துறவி மாறி சன்னியாசியாக இருக்கணுமோ? என்ன சன்னியாசின்னு கேள்விப்பட்ட உடனே மரத்தை தரையில் படுக்கணும், கட்டையில் தான் படுத்துக்கணும், காபி உடையை போட்டுக்கணும், அப்புறம் இஷ்டம் போல் சாப்பிட முடியாது, ஏதாவது முளை கட்டின பயிர் எதையாவது ஒன்று அவங்கவுங்க அந்தந்த ஆசிரமத்தில் துறவிகளுக்கு என்ன இருக்குதோ அப்படி. சில பேர் பிச்சை எடுத்து வாழணும், அப்புறம் ரொம்ப ஆச்சாரம் இருக்கணும், பெண்களை பார்க்கக்கூடாது, ஆண்களை பார்க்கக்கூடாது, உலகத்தோட உறவுகளை. இப்போ என்கிட்ட ஒரு சன்னியாசி வந்தார், அப்புறம் வரலை. என்னன்னா நீங்கள் நிறைய போய் மற்ற கூட்டத்தோடு நீங்கள் கலந்துடுறீங்க அப்படின்னு அவரை வந்து அவங்களுடைய மூத்த சன்னியாசி அவர் கட்டளை போட்டார், நீ பெண்களோட பேசுகிறீங்க. இப்போ சன்னியாசங்கிறது துறவுங்கிறத எல்லாருமே இன்பமின்மைன்னு நினச்சிக்கிறாங்க. சன்னியாசத்தில் தான் அதிகமான இன்பம் கிடைக்குது. மனிதனால் கிடைக்கக்கூடிய உச்ச இன்பத்தை வந்து சன்னியாசத்தில் தான் அடையிறான். அதனால் ஆசையினால தான் இன்பம்னு நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்கிறோம். ஆசையின்மை தான் இன்பம், ஆசையின்மை தான் இன்பம். அந்த ஆசையின்மையில் பெறுகின்ற இன்பத்தை தான் வைராக்கியங்கிறோம். வைராக்கிய சுகம். சில நாள் விரதம் இருக்கிறோம். அந்த 6 நாள் விரதம் இருப்பில்லை நீ பாப்பா, சஷ்டி விரதம் இருக்கும். நீங்கள் கூட நிறைய பேர் இருந்திருக்கலாம். பல விரதங்கள் நம்ம இருக்கிறோம். கொலை பட்னி, பழங்க சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா கூட நம்ம விரதம் தானே, அதை வந்து அது எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு இருக்கிறோம். இப்போ நமக்கு நாமே பனிஷ் பண்ணிக்கிறோம். பசியை நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிறோம். அப்போ அது துக்கமாக சந்தோஷமாங்க? சந்தோஷம் தானுங்க. யாராவது கஷ்டத்தை போய் சந்தோஷம்னு சொல்லுவாங்களா? விரதம் இருந்து பார்த்தா தான் தெரியும். அந்த விரதம் வந்து நமக்கு நாமே ஒரு கட்டளை இட்டுக்கிட்டு துன்பத்தை நாம் வரவழைச்சிக்கிறோம். இப்போ இதில் என்ன பிறகுன்னா, உணவு மீது பற்ற விடும் பொழுது இன்பம் தான் இருக்குது. அதனால் சாப்பிடாமல் போயிடுறதில்ல நாம். அனுபவங்கிறதும் இந்த வைராகியங்கிறதோ வேறு வேறுங்க. பற்றுங்கிறது பைண்டிங், நான் பைண்டிங் ரெண்டு இருக்குது.
சில இன்பங்கள் பைண்டிங் பண்ணும், உன்னை கட்டுப்படுத்திடும். சில இன்பங்கள் உன்னை பைண்டிங் பண்ணாது, உன்னை விடுவிக்கும். இப்போ நாம் இந்த பற்று விடுறதுங்கிறது இந்த பைண்டிங்னு சொல்லக்கூடிய ஆசைகளை மட்டும்தான் விடுறோம். நான் பைண்டிங் ஆசைகளை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ குழந்தைகளோட நம்ம பெற்ற குழந்தைகளும் உற்றார் உறவினரும் கணவன் மனைவி இவங்களோட நம்ம இருக்க இன்பமாக ஆனந்தமாக இருக்கிறோம்னு வச்சுங்க. அதில் பைண்டிங் இருக்குதா நான் பைண்டிங் இருக்குதான்னு பாருங்கள். பைண்டிங் இருந்ததுன்னா அது பற்று. அவங்க உங்களை சுதந்திரத்தை கெடுப்பாங்க, நீங்கள் அவங்க சுதந்திரத்தை கெடுப்பீங்க. அப்போ தான் அந்த பைண்டிங் இருக்குதுன்னு அர்த்தம். ஒருத்தருடைய சுதந்திரத்தில் தலையிடாமல் இருக்குது, அவங்க நம்மளோட சுதந்திரத்தை தலையிடாமல் இருந்து சுமூகமாக ரெண்டு பேரும் ஆனந்தமாக வந்தோம்னா அது பற்றில்லாத சன்னியாச வாழ்க்கை தான். சன்னியாசங்கிறது ஃபிசிக்கலாக பௌதீகமாக இந்த உறவுகளிலிருந்தும் உடம்பிலிருந்தும் உலகத்திலிருந்தும் விலகி ஓடுறது கிடையாது. மனதிலிருந்து அவங்க அது மேலே வச்சுருக்கிற பற்றை மட்டும் விட்டுடணும். ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தை தாய் எதுக்கு எவ்வளோ பற்று வச்சுருப்பா? அங்கே அந்த இங்கே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் சளி பிடிச்சிக்குமோ, அப்புறம் மிஸ்கிட்ட அந்த காய்ச்சல் வந்துடும் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணிவிடுங்க, நான் கூட்டிகிட்டு போயிடுறேன். எவ்வளோ டென்ஷன். ஈவினிங் வரும்போது வந்த உடனே அந்த முகர்ச்சியை முகமலர்ச்சி பார்த்த உடனே தூக்கி கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறார். அந்த தாய்க்கு அவ்வளோ பற்று. அந்த குழந்தைக்கு ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா இவளுக்கு பெரிய துன்பம் வருது. அந்த குழந்தை சிரித்து விளையாடிட்டு இருக்குது, ஆனால் இவங்க கவலைப்படுறாங்க. அவங்க கையை உடச்சிக்கிட்டு அதை ஒரு பிளாஸ்டரி வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க, அதை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்குது. ஏரோப்ளேன் அப்படின்லாம் காட்டுது. இவன் வந்து கையை ஆட்டாதரா, அதை அது தொடாத அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இது பற்று. இதே அந்த குழந்தைங்க 30 பேர் ஒரு ஸ்கூலில் இருக்கிறாங்க. அந்த டீச்சர் எல்லா குழந்தைங்களும் சமமாக பார்க்குறாங்க. அவங்கள சொல்கிறாங்க, கையில் கட்டி போட்டுறது இப்படி இல்லை விளையாடி இருக்காத அப்படி சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. சமமாக எல்லாரையும் அவங்க அந்த அன்பு செலுத்தும் போது அது எப்படிங்க பற்றுன்னு சொல்ல முடியும்? அப்படி வாழ முடியும். ஒரு பணக்கார வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண் தன் அந்த பணக்காரர் குழந்தைக்கு தாதி நர்ஸு, அதை இடுப்பில் வச்சு தங்க கிண்ணத்தில் பால் சோறை வச்சு நிலாவை காமிச்சு ஊட்டி ஊட்டி அதை கொஞ்சிட்டு இருக்கிறான். ஆனால் அவருடைய குழந்தை வீட்டில் இருக்குது. வேலை முடிஞ்சிட்டு போய் அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தூங்க வைக்கணும் அப்படின்னு. எந்த விதத்தில் இந்த குழந்தையினுடைய அன்பு அந்த குழந்தையினுடைய அன்பும் மாறிடுச்சு அவளுக்கு.
ஒரு இடத்துல பற்று இருக்குது, ஒரு இடத்துல பற்று இல்லை. ஆனால் அன்புலேயும் இன்பத்துலேயும் ஒரு விதமான வித்தியாசமும் இல்லையா. இந்த வைராகியங்கிறது இதை நம்மெல்லாம் புரிஞ்சிட்டா போதும். வைராகியங்கிறது ஆசையே ஒருங்க விட்டுறது இல்லை, சமபாவனை தான். யோகம் சமத்துவம் உச்சதே. இந்த சமபாவம் சம உணர்வு வந்துடுச்சுன்னு சொன்னால் அது பேர் வைராகியங்க. அதுக்கு கண்டிஷன் கிடையாது. இப்போ நாம் ஒருத்தர் வைராகியம் இருக்கிறது வெளியே தெரியாது, நமக்கு இல்லை அந்த பற்று இல்லாமல் இருக்கிறது நமக்கு தான் தெரியும். நான் பைண்டிங்காக இருக்கிறோம். இந்த நான் பைண்டிங்கிறது எப்போ நம்ம பண்ண முடியும்னா, அந்த எதோட நம்ம வந்து உறவு வச்சுருக்கிறோமோ அந்த பொருள்லேருந்து நமக்கு சுக துக்கம் வரக்கூடாது. சுகமும் துக்கம் எனக்கு வந்ததுன்னா அட்டாச்மெண்ட் இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, என்ன இருக்குதுன்னா அன்பு இருக்குது. சுக துக்கத்தையும் அன்பையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அன்புங்கிறது it's not a doing, it's being. நிறைய பேர் அன்பை செயலாக காட்டுறாங்க. I love you, you don't love me, I love you this much அப்படின்னு ஒரு அளவை காட்டுறாங்க. அது ஒரு செயலாக காட்டுறாங்க. எக்ஸ்பிரஸிங் the love. ஏதாவது பொக்கே கொடுத்தோ பொருளை கொடுத்தோ பரிசு கொடுத்தோ இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு அன்பு காட்டுறதுக்கு இன்னொருத்தர் தேவையும் படுது. It is doing ஆயிடுச்சு. அப்போ தான் அதில் தாரதமியங்களை ஏற்ற இறக்கம் இருக்குது, அங்கே பற்று உண்டாயிடுது. ஆனால் being love, embodiment of love, நாமே அன்பாக இருந்தோம்னா எனக்கு எதிரில் அன்பு காட்ட ஆள் கூட வேண்டியது இல்லைங்க. யாரும் இல்லாமலே நான் அன்பாக இருக்கிறதுனால நான் ஆனந்தமாக இருக்கிறேன். அப்போ எனக்கு அன்பு காட்ட ஆளே வேண்டியதில்லை. ஆள் இருந்தால்தான் அன்பு வரும்னா அது பைண்டிங். யாரும் இல்லாவிட்டாலும் நான் அன்பாக இருப்பேன். இப்போ வைராகியத்தில் ஒருத்தன் என்ன கிடைக்குதுங்க? மேக்சிமம் அன்பு சொரூபமாக தானே ஆகிறான். அவனுக்கு எப்படி அன்பு சொரூபமாக இருக்கவனுக்கு துக்கம் எங்கேருந்து வரும்? துக்கம் இருக்கிறதுல அன்பு வருமா? ஒருத்தன் துக்கியாக இருக்கும்போது அன்பு வருமா? வரவே வராது. அப்போ ஒருத்தன் எவன் ஒருவன் சதா சர்வகாலமும் அன்புங்கிற நிலையில் இருக்கிறானோ அதுதான் பற்றற்ற நிலைங்க. அவன் உலகத்தை அனுபவிக்கிறான், பற்று இல்லாமல் அனுபவிக்கிறான். பெத்தவளுக்கு ஒரு குழந்தை, ஆனால் இந்த பரம ஆத்மாவுக்கு ஞானிக்கு எல்லாமே குழந்தைங்க தான், பாரபட்சமே கிடையாது. எல்லாருக்கும் சமமாக பார்க்குறான். அந்த சமநோக்கு தான் நம்ம பற்றற்ற நிலை, ஆசையற்ற நிலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுதான் வைராகியம். வைராகியங்கிறது வந்து ப்ராக்டிஸ் கிடையாது. It is the very nature of a person. ஏன்னா ஆத்மா அசங்கம், அது ஏதோ ஒன்று ஒட்டுறதில்லை. அது ஏதாவது ஒட்டுச்சுன்னா அந்த ஒட்டுற பொருள் அதை வந்து ஏதாவது பண்ணும். ஆக ஆத்மாவை இந்த கத்தி வெட்டுவதில்லை, நெருப்பு எரிப்பதில்லை, காற்று உலர்த்துவதில்லை, இந்த ஈரம் நனைப்பதில்லை அப்படின்லாம் பகவான் சொல்கிறார்ல. இப்போ எதுவுமே அவனை ஒன்றுமே செய்யாதுன்னா, அவன் இல்லாமல் போயிட்டானா, அவன் எல்லாத்துலேயும் இருக்கிறான், ஆனால் எதுவும் வந்து தீன்றதில்லை, அவனுக்குள்ளே எல்லாம் நடக்குதுன்னு பார்க்குறான். அவன் சமதர்சனக அப்படின்னு அவர் சொல்கிறார். எவனோ யோகி சமதர்சனக, யோகி என்று சொல்பவன் சமதர்சனத்தில் இருப்பான். எல்லா ஆத்மாவிலும் சர்வத்திர ஆத்மனி அகம் பஷ்யதி, தன்னை பார்க்கிறான். ஆத்மனி சர்வத்திர பஷ்யதி, தன்னில் எல்லாவற்றையும் பார்க்கிறான். எல்லாவற்றிலும் தன்னை பார்க்கிறான், எல்லாம் என்னில் இருப்பதையும் பார்க்கிறான். ஆனால் எதிலும் தான் இல்லை என்பதையும் அறிகிறான். மண்ணு சொல்லுது, எல்லா பானையிலும் நான் இருக்கிறேன், எல்லா பானையும் என்னில் இருக்கிறது, நான் பானையே கிடையாது அப்படின்னு இருக்கிறவன் எது மேலே ராகத்வேஷம் இருக்கும், எது மேலே வெறுப்பு, எதை அடைவதற்கு உன்னை அவன் வந்து துவேஷிக்கிறான், எதை பெறுவதற்கு ஒன்றை அவன் வந்து விரும்புகிறான். அவன் விரும்புவதும் இல்லை, வெறுப்பதும் இல்லை. அப்போ எப்படி மரக்கட்டையாக இருக்கிறான் இல்லை, ஆனந்தமாக இருக்கிறான், அன்பாக இருக்கிறான். ஆனந்தம்ங்கிறது ஒரு உணர்வு, அன்புங்கிறது ஒரு உணர்வு, ரெண்டும் ஒன்று தான். ஆனந்தம் தான் அன்பாக இருக்குது. நீங்கள் லவ் பண்ணும்பொழுது அன்பாக இருக்கும்போது ஒரு உணர்வு உங்ககிட்ட உண்டாகுது இல்லைங்களா? அதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. இல்லை, நீங்களே அந்த உணர்வாயிட்டீங்கன்னா ஆசையற்ற நிலையில் அந்த உணர்வீர்கள். இப்போ சன்னியாசி அடையாளம் கண்டுபிடிக்கிறது என்னென்னா, எல்லா உயிரிடும் அன்பு காட்டுவனை தான் காட்டணும். அந்தனர் என்போர் அறவோர் மற்ற எல்லா உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். அந்தனர் என்பவர் யார்? இந்த ஞானி தான், சன்னியாசி தான். எந்த விதத்துலேயும் நம்முடைய குழந்தை குட்டிகளேருந்து நம்ம விலகி ஓடுறதோ எல்லாம் கிடையாது. அவங்க நம்ம மேலே அட்டாச்மெண்ட் வைக்கலாம், ஆனால் அவங்களுக்கு நம்ம அட்டாச்மெண்ட் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நமக்குள்ளே அது இருக்காது. அவனுடைய நன்மையை மட்டும்தான் பார்ப்போம். அட்டாச்மெண்ட் எப்பவுமே இன்பம் கொடுக்க தான் பார்க்கும். சன்னியாசத்தில் இருக்கிறதுக்கு இந்த ஒரு நான் அட்டாச்மெண்ட்டில் வந்து எல்லாருக்கும் நன்மை தரும். ஆனால் அட்டாச்மெண்ட் இருக்க இன்பம் மட்டும்தான் தருவான், அதனால் துன்பமும் வரும். இப்போ ஓரளவு புரியுதுங்களா? ராகத்வேஷம் இல்லாதன்னு. இப்போ உறவினர்களோட நம்ம எப்படி இருந்துக்க போகிறோம், பற்றற்ற நிலையில் எப்படி இருப்போம் அப்படின்னா, அந்த எல்கேஜி டீச்சர் மாதிரி தான். என்னுடைய குழந்தைன்னு இல்லாமல் ஒரு குழந்தை எப்படி இருக்கணுமோ, அதை எப்படி வளர்க்கணுமோ, அது என்ன கொடுக்கணுமோ அதை நம்ம பார்த்து செய்கிறது தான்.
இல்லை, அபியினுடைய கேள்வி வந்து.